itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் ஸ்ரீரங்கம் போய் ரெங்கநாதரையும் அவர் அருகில் திருவானைக்காவலில் வீற்றுள்ள ஸ்ரீ ஜம்புகேஸ்வரரையும் பல மணி காத்திருந்தும் தரிசிக்க முடியவில்லையே என்ற ஏக்கமா? கவலையை விடுங்கள். அந்த இருவரையும் அதே கொள்ளிடம் ஆற்றங்கரையில் ஒரே வளாகத்தில் மிக எளிதாக வழிபட்டு மனம் நிறைவு பெறலாம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வடரங்கத்தில் கொள்ளிடம் ஆறு மற்றும் ராஜன் ஆற்றுக்கு இடையே வசிஷ்ட மகரிஷியால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பள்ளி கொண்ட வடரங்கநாத பெருமாள் பாலசயன தோரணையில் சயனித்திருக்கிறார். ரங்கநாயகி தாயார் தனி சந்நிதியில் அமர்ந்த திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறாள். இத்திருத்தலத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மகிழ்ச்சி கொள்கிறது.
மேற்கிலிருந்து கிழக்காக ஓடும் கொள்ளிடம் ஆறு தன் திசையை மாற்றி இத்தலத்தின் அருகே வடக்கு நோக்கி ஓடுகிறது. இதற்கு உத்திரவாகினி என்று பெயர். இதன் கரையில்தான் வடரங்க பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. காவிரி, கொள்ளிடம் என இரு நதிகளுக்கு இடையில் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாத பெருமாள் கோவில் கொண்டுள்ளதைப் போன்று வடக்கு திசையில் இக்கோவில் அமைந்துள்ளதாலேயே வடரங்கம் என்றழைக்கப்படுகின்றது. சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேல் கொள்ளிடம் ஆற்றின் கரையோரம் அமைந்திருந்த பழமையான இந்த பெருமாள் ஆலயம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சேதமடைந்துவிட அருகில் இருநூறு மீட்டர் தொலைவில் ஆலயம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் கருவறை பீடத்தை பெயர்த்தெடுக்க முடியாததால் அதில் ஸ்ரீ நவநீத கிருஷ்ணனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வருகிறார்கள். இது காலத்தால் அழிக்க முடியாத வரலாற்று சின்னமாக இன்றும்
பஞ்சரங்கத்தில் மிக இளமையாக இருக்கக்கூடிய ரங்கநாதர் பழமையான வசிஷ்டர் முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பால வடரங்கநாதர் ஆலயத்தில் தான் நாம் இப்போது நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் மிக கடுமையான வெள்ளம் ஏற்பட்ட காரணத்தினால் ஆலயத்தின் சுற்றுச்சுவர்களில் உள்ள சுற்றுச்சுவர்கள் மற்றும் பிரகார கோயில்கள் அனைத்தும் அடித்து செல்லப்பட்ட பின்பு ரங்கநாதர் மட்டுமே இங்கு எஞ்சியிருந்தார். அப்பேற்பட்ட ரங்கநாதரை தான் தற்போது உள்ள புதிய ஆலயத்தில் நூறு வருடத்திற்கு முன்பு கொண்டு போய் வைத்து பூஜை செய்து கொண்டிருக்கிறார். பழமையான ரங்கநா ரங்கநாதர் வசிஷ்ட முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பால வடரங்கநாதர் ஆலயம். ரங்கநாதர் பல பல ஆயிரம் ஆண்டுகளாக படுத்து கொண்டிருந்த இடம்தான் தற்போது நவநீத கிருஷ்ணன் என்கின்ற கிருஷ்ண பகவான பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஊர் மக்கள் வணங்கி கொண்டிருக்கிறார். இந்து சமய அறநிலையத்துறை ஆட்சியின் கீழ் இயங்கக்கூடிய இவ்வாலயமானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மாற்றியமைத்த வளாகத்திலேயே தனியாக திருவானைக்காவல் தலத்து ஈசன் அம்பாள் பெயர்களை கொண்ட ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் சிவாலயமும் அமைந்திருப்பது வேறெங்கும் காண முடியாத தனி சிறப்பாகும். தென்னிந்தியாவில் பெருமாள் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் ஐந்து திருத்தலங்களை பஞ்சரங்க தலங்கள் என்றழைப்பார்கள். முதலாவது திருச்சி அருகே உள்ள ஸ்ரீரங்கம், இரண்டாவது கர்நாடகாவில் உள்ள ஸ்ரீரங்கப்பட்டினம், மூன்றாவது திருவண்ணாமலையில் உள்ள ஆதி திருவரங்கம், நான்காவது மயிலாடுதுறையில் உள்ள திரு இந்தளூர், ஐந்தாவதாக அமைந்திருப்பது இந்த வடரங்கம். அதாவது பஞ்சரங்க தலங்களில் ஐந்தாவது தலமாக விளங்குகிறது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் சீர்காழி தாலுகாவில் மட்டும் பதினோரு திவ்ய தேசங்கள் இருக்கின்றன.
இதில் ஒரே கல்லில் முன்புறத்தில் சக்கரத்தாழ்வாரும் பின்புறத்தில் நரசிம்மரும் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் ஒரே தலம் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். உள்ளூர் மக்களை தவிர வெளியூர் பக்தர்களால் அதிகம் அறியப்படாத இந்த வைணவ திருத்தலத்தில் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் வழிமுறையிலேயே இன்றைக்கும் பூஜைகள் நடைபெற்று வருவது இத்தலத்தின் சிறப்பு அம்சமாகும். கங்கை, யமுனை, சிந்து, துங்கபத்ரா, சரஸ்வதி போன்ற நதிகளில் நீராடிய புண்ணிய பலன் இத்தலத்தின் அருகிலுள்ள கொள்ளிடம் ஆற்றில் நீராடினாலே கிடைக்கும். அப்படிப்பட்ட புனித நதியான காவிரிக்கு ஈசன் சில வரங்களை அளித்தார். கருத்து வேறுபாடுகளால் பிரிந்திருக்கும் கணவன் மனைவியை ஒற்றுமைப்படுத்தி ஒன்று சேர்த்து வைப்பது, குழந்தை பாக்கியம் வேண்டுவோர்க்கு சந்தான கிருஷ்ணனாக இருந்து குழந்தை பாக்கியம் அருளுவது, மணமாகாதவர்களுக்கு பாலனம் பெருமாளாக அருள் புரிந்து திருமணம் செய்து வைப்பது. இந்த வரங்களை பெற்ற காவிரி தாய் ரெங்கநாதர் மூலம் இத்தலத்தை நாடி வரும் பக்தர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவதாக புராண வரலாறு கூறுகிறது. எல்லாவற்றையும் விட காவிரியில் எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் அவ்வளவு தண்ணீரையும் வாரிக்கொள்ளும் இடம்தான் கொள்ளிடம் என்பார்கள். எப்போதெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் கொள்ளிடம் ஆற்றின் கரைகள் உடைந்து கரையோர கிராமங்கள் வெள்ள நீரால் சூழ்ந்து பாதிக்கப்படுவது கொடுமையாகும். அந்த சமயங்களில் கிராம மக்களையும் கால்நடைகளையும் அரசு அதிகாரிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் சென்று வெள்ள நீர் வடியும் வரை பராமரிப்பார்கள். இந்த பரிதாப காட்சிகள் இன்று வரையில் தொடர்கின்றன. ஆனால் வடரங்கம் கிராமத்தினரோ ரெங்கநாதர் எங்களை காப்பாற்றுவார் என்ற ஒற்றை நம்பிக்கையோடு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்ட ஆபத்து காலங்களில் கூட இதுவரையில் ஊரை விட்டு வெளியேறியதே இல்லை என்பது ரெங்கநாதர் மீது அந்த கிராம மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு மகத்தான சான்றாகும். அருகில் அமைந்துள்ள சிவாலயத்தில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஜலகண்டேஸ்வரர் என்கிற ஜம்புகேஸ்வரர் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். இந்த அம்பாள் அகிலாண்டேஸ்வரியையும் வசிஷ்ட மாமுனிவர் தான் பிரதிஷ்டை செய்து வழிபட்டுள்ளார். நீரினால் ஏற்படும் சகல தோஷங்களும் இந்த ஆலயத்தை வழிபட்டால் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். பைரவர் வில்வ மரத்தடியில் தெற்கு நோக்கி வீற்றிருந்து அருள்பாலிப்பது இத்தலத்தின் சிறப்பு என்றால் வேறு எந்த ஆலயத்திலும் காண முடியாதபடி சனீஸ்வர பகவான் தனது கையில் கதையுடன் காட்சி தருவது மற்றும் ஒரு சிறப்பு அம்சமாகும்.
ரங்கநாதர் மற்றும் ஜம்புகேஸ்வரர் ஆகிய இரண்டு ஆலயங்கள் பற்றி ரமேஷ் ஐயர் சொல்ல கேட்போம்.
நாராயணாய வித்மிகே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பேரன்பு கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா வடரங்கம் ஊராட்சியில் அமைந்திருக்கும் அருள்மிகு ரங்கநாயகி சமேத பால வடரங்கநாதர் ஆலய ரமேஷ் ஐயா பேசுகிறேன். நமது ரங்கநாதர் ஆலயமானது மயிலாடுதுறை மாவட்டத்தில் வடரங்கத்தில் உள்ளது. இந்த கோயிலோட வரலாறு என்னவென்று கூறினால், வசிஷ்டர் முனிவரால் வசிஷ்டர் முனிவர் காலையில் கங்கையில் குளித்துவிட்டு காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்துவிட்டு மத்தியான நேரத்தில் ரங்கநாதரையும் அகிலாண்டேஸ்வரியும் பூஜை செய்து கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் வசிஷ்டர் முனிவரால் இந்த இடத்தை விட்டு வட ரங்கத்தை விட்டு தாண்ட முடியாத காரணத்தால் ரங்கநாதா உன்னை தரிசனம் செய்ய முடியவில்லையே, அகிலாண்டேஸ்வரி பூஜை செய்ய முடியவில்லை என்று வருத்தப்பட்ட பொழுது ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற ரங்கநாதர் இந்த ஊரில் காட்சி கொடுத்த காரணத்தினால் வசிஷ்டர் மிகவும் சந்தோஷப்பட்டு இங்கு ரங்கநாதரை பிரதிஷ்டை செய்துவிட்டு ஆலயத்தையும் நிர்மாணித்தும் செய்து ஆலயம் எப்படி நடைபெற வேண்டும் என்றும் விதிகளையும் வகுத்து கொடுத்த ஆலயமானது இந்த வடரங்கம். அப்பேற்பட்ட வடரங்கமானது சீரும் சிறப்புமாக இயங்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் காவேரியானவள் குடகு மலையிலிருந்து கணவன் சமுத்திரராஜனை சேர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் நாரதர் கூறினார் என்ற காரணத்தினாலே வடரங்கத்திற்கு வந்து ரங்கநாதருக்கு சங்காபிஷேகம் செய்து கொண்டிருந்தார். ஆவணி மாதம் பௌர்ணமி என்று இந்த ரங்கநாதர் இரண்டாவது முறையாக காவேரிக்கு காட்சி கொடுத்து இரண்டு வரம் கொடுத்தார். முதல் வரமாக பிரிந்த தம்பதியர் மற்றும் சண்டை சச்சரவுகள் தினம் தினம் காலை எழுந்தவுடன் மாலை வரை சண்டை சச்சரவுடன் இருக்கக்கூடிய தம்பதியர்கள் கொள்ளிடம் ஆற்றில் குளித்து விட்டு ரங்கநாதருக்கு சங்காபிஷேகம் செய்தால் சாபம் எல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நீங்குவார் என்று முதல் வரமாகவும், இரண்டாவது வரமாக சந்தான கோபாலகிருஷ்ணனாக இருந்து கொண்டு கலியுகம் முடிகிற வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை என்று தேடி வரும் பெற்றோர்களுக்கு குழந்தை வரமும் தருவேன் என்று கூறி இரண்டு வரங்கள் கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் வடரங்கத்தில் உள்ள காவேரி கொள்ளிடம் காவேரியில் குளித்தால் கங்கை, யமுனை, சிந்து, துங்கபத்ரா, சரஸ்வதி போன்ற நதிகள் அனைத்தும் உன்னுடன் சங்கமித்து வற்றாத ஜீவநதியாக வடரங்கத்திலிருந்து வங்காள விரிகுடாவான சமுத்திரராஜனை போய் சேர்வார்கள் என்று வரம் கொடுத்த இடம்தான் இந்த வடரங்கம். மிக சிறப்பான வடரங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் மிக கடுமையான வெள்ளம் வந்த பொழுது ஊரை அடித்து கொண்டு அக்ரஹாரத்தில் உள்ள வீடுகளெல்லாம் அடித்து சென்று மூலத்தானம் மட்டும் தப்பித்து ரங்கநாதர் மட்டும் தனியாக நின்றார். அப்பொழுது இருந்த மக்கள் ரங்கநாதர் நம்ம ஊரையும் நமது ஆலயத்தையும் காப்பாற்றி விட்டார் என்ற காரணத்தினால் ரங்கநாதர் முழு நம்பிக்கையாக கொண்டு தற்காலிகமாக ஊரின் நடுவிலே கொண்டாந்து தற்போது உள்ள ஆலயத்தில் நூறு வருடங்களுக்கு முன்பு கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட ரங்கநாதர் தான் தற்போது உள்ள ஆலயம். பழைய பழைய ஆலயமானது இன்னும் ஆற்றங்கரை ஓரமாகவே உள்ளது. அங்கு நவநீத கிருஷ்ணன் கேட்கின்ற வரங்களை எல்லாம் கொடுத்து அங்கு நவநீத கிருஷ்ணனாகவும் அங்கு ஒரு சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு தினம் தினம் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட ரங்கநாதர் ஆலயம் தான் இந்த வடரங்கம். இரண்டாவது சிறப்பாக சீர்காழி தாலுகாவில் பதினோரு திவ்ய தேசங்கள் உள்ளது, பஞ்சரங்கமும் உள்ளது. இங்கு எங்கும் இல்லாத ஒரு சிறப்பானது நரசிம்மரும் சக்கரத்தாழ்வாரும் ஒரே கல்லில் இரண்டு பக்கம் இருந்து கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு சனிக்கிழமை மாலையும் நாலரை மணி முதல் ஆறு மணி வரை சிறப்பு அபிஷேகம் தீபாராதனை நடைபெறும். கேட்கின்ற வரங்கள் கொடுக்கக்கூடிய நரசிம்மரும் சக்கரத்தாழ்வாரும். திருமணம் ஆகாத தம்பதிகள், பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் யாராவது இருந்தால் அவர்கள் வந்து இந்த சனிக்கிழமை பூஜையில் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு அவருடைய ஜாதகத்தின் நகல், அதாவது ஜெராக்ஸ் என்று கூறுவார்கள், அந்த ஜெராக்ஸை எடுத்து கொண்டு வந்து நரசிம்மர் கா சக்கரத்தால் காலடியில் வைத்து பிரார்த்தனை செய்து பால நம் நம்பெருமாளாக உள்ளாக வீட்டிற்கும் உற்சவரிடம் வைத்து பூஜை செய்து வந்தால் மூன்று மாதம் அதிகபட்சம் ஆறு மாதத்திற்குள் திருமணம் செய்து வைப்பார் என்று ஊர் மக்களும் பொதுமக்களும் நம்பிக்கொண்டு நிறைய பேர் வந்து ஜாதகம் வைத்துவிட்டு திருமணம் செய்து கொண்டு போயிருக்கார். அப்பேற்பட்ட சிறப்பான ஆலயம்தான் இந்த வடரங்கம் ஆலயம். அதுக்கு அடுத்தபடியாக அருகில் உள்ள சிவாலயமானது திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள அருகில் உள்ள திருவானைக்கால் போல் இங்கு ஒரு சிவாலயம் உள்ளது. அவ்வாலயத்தில் சிறப்பு என்னவென்றால் வசிஷ்டர் முனிவர் எப்படி இங்கு ரங்கநாதரை பிரதிஷ்டை செய்ய இருந்தாரோ அதே போல் அங்கு வசிஷ்டர் முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அகிலாண்டேஸ்வரி. அது மட்டும் இல்லாமல் சுவாமியானவர் ஜம்புகேஸ்வரர் என்கின்ற ஜலகண்டேஸ்வரர் மிக சிறப்பாக நீரினால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் தீர்த்து வைக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் தான் இவர். மற்றும் வேறு சில சிறப்புகளாக தமிழகத்தில் வேறெங்கும் இல்லாமல் சனீஸ்வர பகவானானவர் கதையுடன் வலது கையில் கதையுடன் இருக்கக்கூடியவர், சுண்ணாம்பு கல்லு போல் இருக்கக்கூடிய சந்தனக்கல்லில் செய்யப்பட்ட சனீஸ்வரர். அது மட்டும் இரண்டாவது சிறப்பாக பார்த்தீர்கள் என்றால் எல்லா ஆலயத்திலும் பைரவரானவர் சுவாமி சிவபெருமானை பார்த்த போல் இருப்பார். ஆனால் இங்கு மட்டும்தான் தெற்க பார்த்து இருப்பார். மற்றும் அல்லாமல் தலவிருட்சமான வில்வ மரத்த அடியில் வீட்டிலிருந்து தெற்க பார்த்து அமைந்திருப்பார். தேய்பிறை அஷ்டமி அன்று பாவக்காய் அல்லது பூசணிக்காய் நெய்யை ஊற்றி பஞ்சு திரி அல்லது தாமரை தண்டு திரியால் விளக்கேற்றி ஐந்து வாரங்கள் அல்லது பதினோரு வாரங்கள் விளக்கேற்றி வந்தால் கடன் தொல்லை தீர்ந்து சுபிட்சமாக நோய் நொடி இல்லாமல் வாழ்வதாக இவ்வூர் மக்களும் பக்கத்து கிராமத்து மக்களும் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் வந்து விளக்கேற்றி செல்வார்கள். ஆ பக்தர்கள் அனைவரும் வருக. பைரவர் அருளும் ஜம்புகேஸ்வரர் மற்றும் அகிலாண்டேஸ்வரர் அருள் பெற்று செல்க. வருக. ஓம் நமோ நாராயண, ஓம் நம சிவாய.
புரட்டாசி மாத நான்கு சனிக்கிழமைகள் மற்றும் வைகுண்ட ஏகாதசி விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்தலத்தில் பிரிந்த தம்பதியர் கருத்தொற்றுமை கூட சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்வது சிறப்பு. திருமணமாகாதவர்கள் சனிக்கிழமைகளில் ஜாதக நகல் எடுத்து வந்து நரசிம்மர் காலடியில் வைத்து வழிபட்டால் அவர்களுக்கு பாலனம் பெருமாள் மூன்று மாதத்திற்குள் திருமணத்தை நடத்தி வைப்பார் என்பதை தொடர்ந்து பார்த்து வருகிறேன். கொள்ளிட கரையோரம் உள்ள நவநீத கிருஷ்ணனிடம் சங்காபிஷேகம் செய்து வழிபட சண்டை சச்சரவு என தினமும் அல்லல்படும் தம்பதியினர் ஒன்றுபடுவர் என்பது உறுதி. இத்தலத்தில் உள்ள சந்தான கிருஷ்ணனிடம் வேண்டி குழந்தை பாக்கியம் பெற்றவர்களும் பலர் உண்டு. ஒரே கல்லில் வீற்றிருக்கும் நரசிம்மரையும் சக்கரத்தாழ்வாரையும் சனிக்கிழமை மாலை வேளைகளில் வழிபட வேண்டுவன யாவும் கிட்டும் என்றார்.